வேளாங்கண்ணி கோயிலுக்கு விளக்கழகா பார்க்க போனேன். வேளாங்கண்ணி கோயிலுக்கு விளக்கழகா பார்க்க போனேன். அந்த விளக்கழகா பார்க்க போனேன். வெண்ணில நானும் கண்ட விளக்கழகா பார்க்க போனேன்.
இப்ப நடக்கும்போது அர்ரா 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 கத்துக்கடா கத்துக்கடா கத்துக்கடா. விசில் அடிக்கிறா கத்துறீங்க, விசில் அடிங்கடா.
பயப்படாத பயப்படாதடா. திகிரி மாதிரி திகிரி திகிரி மாதிரிடா. உடல் சேதம் தான் வரும், உயிர் சேதம் வராது. திகிரி மாதிரி திகிரி மாதிரி திகிரி மாதிரி.
ஏய் தம்பி, ஏய் தம்பி, அதாவது லோன் போட்டிய,
யார் அது? யாராமா இங்க வாங்க.
லோன் லோன் போட்டிய, ஏய் லோன் பண்ணல, லோன் போட்டிய,
ஆமா, நான் லோன் போட்டேன். என்ன லோனு?
இந்த ரெண்டு லட்சம் ரூபாய் லோன் போடல நீ?
ஓ ஆமா, இந்தியன் பேங்க்ல.
ஆ, அந்த லோன் இன்னைக்கு உனக்கு சேங்ஷன் ஆகி போச்சு.
ஓ கொரோனா டைம்ல போட்ட லோன் இன்னைக்கு தான் சேங்ஷன் ஆகுது.
உன் நல்ல நேரம் இன்னைக்கு தான் அது சேங்ஷன் ஆகி போச்சு. மேனேஜர் இருக்கிறாரு தெரியுமா? பேங்க் மேனேஜர், பேங்க் மேனேஜரே பணம் எடுத்துன்னு வராரு.
ஓ பேங்க் மேனேஜரு. ஓ அந்த பையன் லோன் வாங்கி போனானே, அவன் என்ன வேலை செய்யறான்?
ஆ செய்யறான்.
போய் சொல்லிட்டு போய் சொல்லிட்டு பணம் வாங்கி போனானா, வேலை செய்யறானா, இல்ல இல்ல ஊர்ல சுத்தி கிடக்குறானா, கூத்தாடுறானா அப்படின்னு நேர்ல பாக்குறது பேங்க் மேனேஜர் இங்க வந்துக்கிறாரு.
ஆ செய்யறானா? ஆ ஆ அவரு சும்மா வரல, பணம் எடுத்துனே வராரு.
ஓ சும்மா வரல, ஓ பணக்கட்டோட வந்துக்கிறாரு.
ஆ அவர் கொடுக்கும் போது டமால் டமால் சத்தம் கேட்கும்.
எப்படி கொடுப்பாரு பணம்? ஓ பேங்க்ல வந்து கத்த கத்தையா கொடுப்பாங்க.
ஆமா, ஆ டமால் டமால் சத்தம் கேட்கும் கொடுக்கும் போது.
இந்த பேங்க் மேனேஜர் எப்படி கொடுப்பாரு? என்ன ஊர்ல டமால் டமால்னு கொடுக்குறாங்க.
ஏய் ரூபா பின்னு உடைக்கிறது.
ஓ அதான் நான் வேற பயந்துட்டேன்.
இந்த மாதிரி நீ வாங்கும் போது அப்படியே தொடச்சி தொடச்சி விட்டுக்கிட்டே இருக்கணும்,
ஓ வாங்க போய் ஏன் தொடக்கணும்?
அழுக்குப்படாத எடுத்து வைக்கிறதுக்கு.
ஓ கட்டு தாள் தாள்.
ஆ அத மாதிரி வாங்குறதா இருந்தால், நீ அவரை பாக்குறதா இருந்தால் அந்த பேங்க் மேனேஜரை கொஞ்சம் வசப்படுத்தணும்.
சரி அந்த வா. ஓ இசையால வசப்படுத்தணும்.
ஆ அப்படி இசையால வசப்படுத்திட்டுனா உனக்கு உண்டு பணம் உண்டு உண்மையாக.
வசப்படுத்தினா என்ன உண்டு? சத்தியமா நான் வாங்குற பணத்தை நீ பாதி வாங்குறியா?
எப்பா எனக்கு வேணாடா சாமி, நீ யாரு பெத்த புள்ளையோ உன் மேல ஆணையா சொல்ற, நான் பொய்கி சொல்லல. எப்பா உம்மா உன்னை எத்தனை பேருக்கு பெத்தாங்களோ அதுக்கு சொல்லடா தம்பி, சத்தியம் பண்றதுக்கு சொல்றேன்.
ஆ ஊர்ல இருந்து பேத்தாங்க. ஆனா கூத்தாடிப்பாங்க, வீட்டுக்கே போக கூடாது. இதுக்குதான்
எப்பா உன் மேல நான் சத்தியம் பண்றேனே தவிர பணம் கொடுக்கறதுக்கு நீ எந்த நாதாரு புறம்போக்கு பொருந்தியோ, எவனுக்கு பொருந்தியோ, கண்டவனுக்கு பொருந்தியோ.
யார் மேல என்ன சத்தியம் பண்றீங்க? சரி சரி, எவனுக்கே பிறந்த உலகத்துல மனுஷன் நடமாறினா அத பாரு.
சரி விடு, உனக்கு பணம் பணம் தான்.
சரி போ, ஆ சரி போ.
அவரை வசப்படுத்து போ.
இவன் வேகோல வருவான், இவன் பேய் போல இவன் பேய் போல வருவானோ? சரி நாய் போல, சரி நாய் போல, சரி நாய் போல குலைப்பானோ? இவன் பேய் போல, இவன் பேய் போல வருவானோ? சரி நாய் போல குலைப்பானோ? இவன் மாவாட்ட, இவன் மாவாட்ட வருவானோ? இல்ல வர வைக்க வருவானோ? இவன் மாவாட்ட, இவன் மாவாட்ட வருவானோ? இல்ல துருக வைக்க வருவானோ?
Hello hi.
இவன் காலாட்ட, இவன் காலாட்ட, இவன் காலாட்ட வருவானோ? இல்ல அந்த பையன்
ம்.
ஆட கொண்டக்காரா
வயிறு விடுறான், வயிறு விட்டு அப்புறம் பேச.
வாத்தியாரு ஏன் இந்த வாத்தியார் என்ன அவருக்கு மரியாதை கொடுக்கணுமா?
டேய்,
ஏங்க ஆ புடிச்சு புடிச்சு நாத்தாங்களை இறங்கிட்டு போகுது கண்ணுக்குட்டி.
என்ன எருமாடா?
ஆ கண்ணு குட்டிங்க ஐயா வாத்தியாரா.
ஓ
ஆ, அங்க பாரு, அங்க பாரு.
என்ன என்ன கை உடனே சப்பாடு போடுங்க. சுராங்கனி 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 மாலு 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 மாலு. ஆ நடுல நீ வந்த தடுமா இந்த பொண்ணுக்கு தந்தாங்க படலாம்.
ரெண்டுல நீ ஒன்ன தொடு மாமா, இந்த பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா?
நீ வந்த தடுமா.
ஆமா மாமா, ஆமா மாமா, மாமா. அட மோனகான போன பொண்டாடி, மோனகான போன கம்யூனிட்டியா? அந்த கம்யூனிட்டி தான் அடிக்கிறான், நீ மட்டும் அடிக்கிற.
உனக்கு என்ன மனசாட்சிக்குதா?
என்ன
உனக்கு என்ன மனசாட்சிக்குதாடா?
என்னயா என்ன
நீ மாடா மனுஷனா? கம்மியாடி பையன் மாடா மனுஷனாடா?
யாரு கேக்குறா?
நான் உனதான் கேக்குறேன்.
இப்படி வந்து கேளு.
வந்ததுல இருந்து பாக்குறேன், அந்த மனுஷன் வேஷம் கட்டானா அவனை போட்டு இழுத்து போட்டு மா அடியா இருக்கிற மாடா மனுஷனாடா நீ?
ஐயப்பா, உனக்கு கண்ணு மண்டை, அப்புறம் உங்க அம்மா பூராத்திரிக்கிறா.
டேய் டேய் என்ன இது?
பூராத்திரி பூராத்திரியும் பூராத்திரியும்.
அம்மா போடு.
எப்படியோ பையன் ஜிபேல இரநூறு அந்த பண்ண அடிக்கிறேன்.
ஆடி வரும்
ஆ அப்புறம் எனக்காக போனது.
ஏழு தலை முருகையா நீ ஆடி வரும்.
ஆ ஏழு தலை முருகையா நீ ஓ ஏய் கம்முனு அது
முருகனுக்கு எத்தனை தலை? முருகனுக்கு எத்தனை தலை?
அது சொல்றேன். நான் தரமாட்டேன். அட எனக்கு நாங்களே வா. ஏய் எனக்கு எனக்கு ஆ என்னமா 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 வாய் வாய் என்னமா.
அடே சாமையா சாமையா அப்படிதான்
ஐயா அப்படி ஆமா ஆமா ஆமா
நான் யார்? இந்த இது யார்?
ஆமா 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 ஆமா.
உனக்கு தெரியாதுமா? எவ்வளவு எங்க போறா?
ஏன் என்ன பண்றீங்க?
ஓ எங்க போறான்?
காதலிக்க நேரம் இல்லை, கத்தடிக்க பம்பும் இல்லை. காதலிக்க நேரம் இல்லை, கத்தடிக்க பம்பும் இல்லை. நீ அடிக்கலாம்.
வாலிபத்தில் காதலிக்க வயசான கருவி இல்லை.
மறுபடியும் வாடாங்க. டேய் டேய்.
நீ மாலையில் வருவது காலையில் மறைவது என்னடி விளையாட்டு?
அண்ணா நிலவே நிலவே
ஏய், என்னடா என்ன நாய் இந்த கெடா நாய் பொட்ட நாய் தெரியாது யாருடா?
என்ன வாத்தியாரா என்ன சொல்லி கூட்டுக்கிட்டான்டா கூட்டுக்கு கூட்டுக்கு நான் எங்கன்னா நாளைக்கு காலேஜ் இருக்குது, எங்கன்னா லீவ் போடு.
என்னன்னு கூட்டுக்கிட்டாருனா காலேஜ் படிச்சவங்க என்னடா பண்றான் போடா.
சும்மா இல்லையா? ஏன் உன் பாவாடை அவுத்து கூட கட்டிக்கிறேன்.
கொப்ப கொடுத்தா கட்டக்கூடாதுன்னா இட்டு போய் உன் வீட்டுல வசிக்க.
ஐயோ அது வேணாம் எனக்கு. அது சும்மா வந்தா கூட என்ன
ஆனா ஒண்ணு, நீ அதை நம்பி போன என்னைக்காவது நூத்தி ஏழுல தான் அவளை இறக்கணும்.
போலீஸ் கேஸ் தான். ஐயோ எப்பா வேணாம் அம்மா வேணாம்.
ஞாபகம் வச்சுக்க.
ஏங்க வாத்தியாரு?
ஆ,
ஆ
அண்ணாமலை காலேஜ்.
அவ புத்தேரி காலேஜ்ல படிக்கிறா.
ஆ நாங்க சண்டை பண்ணி ஏங்க வாத்தியாரு இங்க வாங்க, எனக்கு ஹெல்ப்ஃபுல் பண்ணுங்க.
ஓ
வாடா, நீயாச்சும் அவனாச்சும் போகடா.
ஏ ஏங்க மகாராஜா, ஏங்க ஏங்க மகாராஜா இருக்க முடியாத இந்த ஊருக்காரங்க எல்லாம் கோச்சுக்கிறாங்க.
எவனாச்சியா? என்னங்க? ஆமா, என்னன்னு?
ஏன்னு கேட்டா அவங்க எல்லாம் ஏன்னா ஊரு கூத்து என்பது பொது, நீதி என்பது பொது, கலாம் என்பது பொது, பிள்ளை பொது என்பார்கள்.
பொது பொது பொது.
அது போல இந்த நாடகமும் பொது அல்லவா?
ஆமா, பொதுவான நாடகம்.
சண்டைக்காரு தாடிக்காரு யாரா இருந்தாலும் பார்க்கலாம்.
ஆமா.
அது போல இருக்கிறவங்க எல்லாம் போர்ச்சிக்கிறாங்க.
ஆ, என்னன்னு?
ஆஹ் என்னடா இது சூரவேஷக்காரன் ஆஹ் அந்த குடி அந்த பபுனை இட்டு போய் அங்க மட்டும் இட்டு போய் அடிக்கிறானே, எங்க பக்கம் இட்டு போய் அடிக்க மாட்டேறானா அப்படின்னு இந்தாண்ட பக்கம் உட்காந்துக்கிறவங்களா நம்ம உங்களை போட்டு போட்டு இழுத்து இழுத்துமா பேசுறாங்க, உங்களை கேவலமா பேசுறாங்க.
ஆ, ஆமா. ஆ, அடிக்கிறானே. ஆ, இதான் பாருங்களா? ஆமா. ஐயோ ஐயோ, இந்த
அதனால அந்த பையன் இந்த பக்கம் இட்டு போய் நாலு அடி.
அட தாயத்து கம்மியாச்சோ. அட தாயத்து கம்மியாட்டியா?
சூத்துல கட்டி
என்ன மறைக்கிறீங்க?
நான் பாட பாடணும்.
ஏன் அது மாதிரி இந்த பக்கம் போச்சு.
ஓ, ஆ,
எப்ப ஒரு மாதிரி வரப்ப வாய் மூடு. அண்ணா பார்த்தாயா?
இல்ல ஏ
பாடு பாடுறா பாடுறா.
ஆஹா அண்ணா பார்த்தாயா? அப்பா கேட்டாயா?
ஏய்
அது
என்ன எடுத்து வைக்கிறா?
ஏய் விஜயகுமார், இந்த பாட்டு பாடா.
என்னடா எது?
தேங்க தேங்க.
தேங்க தேங்க.
ஏய்
என்னடா தேங்காய் இறங்கிடா?
ஏங்க, அதெல்லாம் இன்ஸ்டாகிராம்ல போ.
விஜயகுமார, அந்த பாட்டு வேணாம்டா.
ஓ எப்பா என்னடா உம்மால தூக்கு போட்டு குத்தனா.
தூத்துக்குடி கொத்தனார்.
யார உம்மா யார உம்மாடா? ஏய், அப்படி சொல்லுங்க.
ஐயா ஆமா சொல்லுங்க.
மத்தியா பாதாள பாதாள.
ஐயோ ஆனாலே உம்மால பாப்பால உன் பொக்கால எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா?
ஏய் ஏய் விஜயகுமாரே, சொர்க்கம் மத்தியன்னு சொல்ற, ஓத்தால உம்மால சொல்ற, என்ன விஷயம் பொறுமையா சொல்லு.
எல்லாம் நல்லா எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா? ஆமாங்க. ஆ ஏங்க நேத்து கூத்தாட்டு எங்க போன?
ஆ ஆமா, வீட்டுக்கு போன கூத்து எங்க?
வீட்டுக்கு போனீங்க? வீட்டுக்கு போனீங்களா? கூத்து எங்க?
ஓனா குப்பம் பக்கத்துல.
உம்மால காணாம குப்போம்.
ஆ, எங்க அம்மால காணா குப்பம் ஒத்த.
அட கையில வந்தால பாருயா, எங்க வாயில விட்டா விட்டா.
ஆ
அவங்க அம்மா நேத்தே பார்த்த திருமலை உட்காந்துருந்தது.
ஏங்க அப்படி கூத்தாட்டு வீட்டுக்கு போனீங்களா?
ஏய், ஆமா.
உங்க அம்மா எங்க அம்மா மாறிங்க.
ஆ ஆ சபாஷ்.
ஆ எட்டு வாங்கி வாழ்வ வசனத்தை.
எது எங்க வாயில வைக்கிறாங்க? வசனத்தை.
ஆ அதான்.
ஏய், ஆமா.
ஏங்க கூத்தாட்டு போனீங்க, உங்க அம்மா எங்க அம்மா மாறிங்க.
ஏ ஆ ஆமா.
உங்களை பெற்றாத பிள்ளையா? உங்க அம்மா எங்க அம்மா.
ஏ உங்க அம்மா எங்க அம்மா?
வாம்பாப்பா ஏம்பாப்பா
ஏன் பாப்பா ஓ பாப்பா ஒருத்தன் என்ன வைக்கிறா?
வாயில விட்டு ஆட்டுவான். உன் தங்கச்சி என் தங்கச்சி,
ஆ சபாஷ்.
தங்காசி யா தங்காசி.
உன் சிஸ்டர் என் சிஸ்டர்.
டேய் செவடியா பையன், எல்லாம் ஒண்ணு தான்டா.
கேவடியா பையன் ஐநா இருக்கும் பேர் தானே.
ஆ ஆ ஆமா ஆமா சொல்லு.
ஆ உன் தங்கச்சி என் தங்கச்சி, உன் உடன் பிறப்பு என் உடன் பிறப்பு.
ஆமா. ஆ சபாஷ்.
ஆ உங்க தாத்தா என் தாத்தா.
யா தாத்தா ஓ தாத்தா யா யா வாயா.
வாயா யாயா உன் கிராண்ட் உன் கிராண்ட் மதர் என் கிராண்ட் மதர்.
என்ன உம்மால வெள்ளைக்கார மல்லாம் தானே போய்?
ஏங்க, அவங்க அம்மால பிரெஞ்சுக்கார மல்லாந்தாங்க.
ஓ
ஆ எவன் ஓ எவன் நம்ம அந்த உன் பாட்டில் என் பாட்டில்,
பாட்டில்
ஓ
சாராயம்.
உன் சாரா என் சாராயா, உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி,
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. ஏய், என் பொண்டாட்டி
உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி.
சபாஷ்.
ஆ
அப்படியே ஒரு வகையா என் பொண்டாட்டி உன் பொண்டாட்டி கூட இருக்கட்டும்.
ஆ சபாஷ்.
சபாஷ்.
அங்க போய் ஆமா ஆமா ஆமாங்க.
என்ன சபாஷ் வா
அவரு அவரு வீட்டு நாளைக்கு கொடுங்க.
குடிச்சு கட்டுருவேன்.
ஆ ஆமா வா பத்தமா திரும்பி நேத்து மாதிரி கூத்தாண்டே இருந்தாரு.
ஆ
போய் மிருதங்கார குஞ்சு கடிச்சாரு. நெஞ்சா நெஞ்ச நெஞ்சா.
ஆமா, எனக்கு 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 குஞ்சு கடித்தான் வேணும். எனக்கு குஞ்சு கடித்தான் வேணும். ஏய், என் பொண்டாட்டி உன் பொண்டாட்டியா கூட இருக்கட்டும்.
ஆ வா ஆமா
என் பொண்டாட்டி உன் பொண்டாட்டினா அப்ப உன் பொண்டாட்டி என்ன என் மயிலுக்கு உனக்கு தண்ணியா வேணும்?
உன் பொண்டாட்டினா என் பொண்டாட்டி உனக்கு அங்கேயே வேணும்.
ஏய், அப்படி இருந்தாலும் ஈரேழு மேல ஒரு ஏழு, கீழே ஒரு ஏழு, ரெண்டு ஏழு போடுற ஓத்த கீழே.
ஐயா இருந்த போது ஈரேழு மேல ஒரு ஏழு கீழே ஒரு ஏழு, எழுபத்தி ஏழு. என்னத்தா
ஓ
என்ன
ஐய் போடுறா கீழே.
என்னடா? வாராங்க ஓத்தா தூரம் வச்சு பாப்பா பிரியாதா
ஓ என் பாப்பா பிரி என் பாப்பா பிரியா நான் எப்படா சொல்லுவேன்?
சரிங்க.
ஆ ஓ
அவ எப்பவும் பிரியா தான் இருப்பா.
அவன் எப்ப போனாலும் என் கூட
அதான் என் என் வீட்டுக்காரன் தானே உங்களுக்கு சமையல்.
அவன் வாத்தியார் எங்க வாத்தியார்? அவங்க வாத்தியார் உங்களா?
ஏய், என் வாத்தியாரா பையா, நான் சூரா சாரத்துக்கு காரணமே அவர் தான்டா.
ஆ சரி சரி. ஆ சரி சொல்றேன் பிள்ளைக்க.
ஆ, என்ன பிள்ளைக்கு
சரி சரி.
என்ன சொல்லிடுறேன் என்ன?
ஏங்க ஏங்க ஏங்க
வேணாப்பா, அஞ்சு நாளா வீட்டுல பத்துனுக்குறேன்.
ஓ, ஏம்பா
அது மாதிரி தான் அவனை அடிச்சுட்டு போறீங்க. அவனை அடிக்காதீங்க.
ஏன்
என்னாச்சு?
அவன் குழந்தை வயநாடு வயநாடு போய் காக்கு வயநாடு கொண்டு போய் பெரிய மந்திர தாயத்து வச்சுக்கிறான்.
ஆ ஆ ஐயோ ஐயோ.
ஆமாங்க, அவன்லாம் போட்டு அடிச்சுன்னா வச்சுக்க, அந்த தாயத்தை அப்படியே யாரு அடிக்கிறாங்களோ அவங்க கை கால் காலகாலத்தால விலகாத போயிடும்.
ஆ ஆ ஆ ஐயோ ஐயோ.
ஆஹ் இதே மாதிரி தாங்க இந்த நேரத்து கூத்தாட போனா இதே மாதிரி அந்த தாயத்தை
அடிச்சா? ஆ ஆ
எதுக்கே லோன் போடுறான்
எடுத்து அண்ணாகவர்ல கட்டி வந்தான்.
ஆ ஆ
அண்ணாகவர் கட்டி வந்து இதே மாதிரி உங்களை போல சூரவேஷக்காரர் வந்து அடிச்சாரு.
ஆ ஆ
மூணே அடிச்சா அடிச்சாருங்க. மூணு மணிக்கெல்லாம் முறுக்கிட்டார்.
சூராஜ் செத்து போயிட்டாரு.
மூணு மணிக்கெல்லாம் முறுக்கின்னு கை கால் வராத ஆஸ்பத்திரியில போய் சேர்த்துக்கிட்டார்.
இவரு யார்?
அது என் தம்பி வந்துக்கிறது. தம்பி ரெண்டு தம்பி வரானு பாரு. என்ன அண்ணன் வயசு தம்பி வராரு பாரு.
தடி கட்சி வச்சிருப்பான் அந்த பையன்.
அது போல ஏங்க நீங்க நிறைய அடி அடிச்சிட்டீங்க, உங்களுக்கு என்ன ஆகும்?
ஆ ஆ ஆமா. ஆ இனிமே ஒரு அடி அடிச்சுனா என் உயிர் போயிடும்.
இப்ப அவனை அடிக்காதீங்க. ஆஹ் அப்புறம் உங்களுக்கு அதே நிலைமை கை கால் வராத போடும்.
ஆ
எப்பா
ஏய் எப்படி உன்னை அடிக்காத அளவுக்கு செஞ்சுட்டுனா,
சரி சரி, நான் என்ன சொன்ன அடிக்காத இருப்பாரு.
ஆஹ் நீ என்ன பண்ற, உன்னை அடிக்க கூடாதுன்னா கையில இப்படி வச்சுக்க.
இப்படி வச்சுக்கினு ஓ இப்படி காப்பணும்.
ஏங்க தாயத்துக்குது, ஆஹ் தாயத்து, ஆஹ் தாயத்து அப்படின்னு காட்டு உன்னை அடிக்க மாட்டாரு.
ஏன் அண்ணா வேலை கட்டிக்குது? சத்தியமா அடிக்க மாட்டாரு.
ஆனா எனக்கு வெடிக்காலம் ஐநூறு ரூபாய் தரேன்னு சொல்லு.
என்ன சத்தியமா ஐநூறு ரூபாய் உன் சம்பளத்துக்கு தரேன்.
ஐநூறு ரூபாய் தரியா? ஏன் சம்பளத்துல என்ன? ஏய் இல்லைன்னா அப்புறம் சொல்லு.
சரி ஜிபே பண்றேன்.
ஐநூறு ரூபாய் தரியா?
சரி ஆ சரி சத்தியமா தரேன்.
ஆ சரி. ஆ
இது அப்புறம் ஒரு பைக் காய் போய் வைக்க முடியுமா?
பையா ஓ
மயிறு பையன்
தாயத்து தாயத்து மந்திரம்.
தாயத்தை பயன்படுத்தலாம்.
ஆ
ஒரு பையன் ஆட்ட முடியுமா?
அடே தடையா
உங்க அம்மா தட்டா மாட்டுல சரியா? ஏ தாயத்து,
அட உனக்கு தாயத்தா?
ஏ தாயத்து தாயத்து தாயத்து.
ஐயோ ஐயோ, அதுக்கான பங்கமாகவே வார்த்தை பேசுற வார்த்தைலாம் சரியில்லை. ஏ விஜயகுமாரு, அப்படி இருந்தாலும் ஏய் இன்றைய தினத்திலேயே அப்படி இருந்தாலும் இருக்கக்கூடிய ஈரேழு பதினான்கு உலகம் ஈரே நடனம் மொத்தம் என்ன என்ன நடனம்
சொல்றீங்க? ஆமா. தினத்திலே இந்த போதும் ஈரேழு உலகத்திலே ஏ தாயத்து தாயத்து தாயத்து.
சத்தியமா இனிமேல் வரவே எடுக்கக்கூடாதா?
ஆ என்னது?
தலையெழுத்து கரு
இல்லைங்க. ஏய் கெட்டிக்காரா இங்க வா.
ஆ என்ன என்ன?
உன்னை சொன்ன மாதிரி அவன் அடிக்காத அளவுக்கு பண்ணிட்டு இல்ல ஐநூறு ரூபாய் இல்ல.
என் மயில் இருக்குது போடா. இதுக்கப்புறம் அந்த இது ஆட்ட மந்திரம் ஆட்டங்குதுடா. ஏய் போடா, அதை வித்த தவறி போச்சுல போடா. ஆட மாட்டா போடா.
ஓ அந்த குழைக்கிற வழியை கண்டுபிடிச்சிட்ட.
ஆமா என்னப்பா மயில தரேன் காசு.
காசு தரமாட்டேன்.
ஏய் கிளம்பிட போட பிழுக்க.
சரி போ போ.
விழுக்கா?
ஏங்க ஏய் மறுபடியும் கேக்குறேன், காசு தருவியா
ஆ ஏய்
தர முடியாதுடா, தர முடியாது போடா.
தரமாட்டேன்? சரி நீ தரத்தேல போ.
ஏய் போடா தூமா போடா.
தூமையா?
ம் பேமானி முண்டம்.
ஏ என்னாச்சு?
மகராஜா அந்த
ஏமா நீ முண்டை
ஆ மணியா?
இப்ப மணி என்னங்க?
மணி சரியா ஒண்ணு ஆகுது. ஆ
மணி ஒன்னாயிரத்துங்க.
ஒண்ணுதான்.
அந்த தாயத்து இருக்குதுல்ல, கரெக்டா ஒண்ணு ஒரு மணி வரைக்கும் தான் வேலை செய்யும்.
ஆ ஆமா, அந்த தாயத்துக்கு மகிமை ஒரு மணி வரைக்கும் தான்.
ஒரு மணிக்கு தாங்க அது வேலை செய்யாதுங்க.
அந்த ஒரு மணி தாண்டிடுச்சுன்னா அந்த தாய்க்கு மகிமை கிடையாது.
ஆமா, இப்ப நீ எவ்வளவு வேணா அடிக்கலாம், ஒண்ணுமே ஆகாது.
ஆ எனக்கு ஒண்ணும் ஆகாது.
ஐ ஐயா, ஆமா, ஆ, ஏத்தோ, ஆ, தாயத்து, தாயத்து, ஆ, தாயத்து, தாயத்தியா, ஓ, தாயத்தியா, தாயத்தியா.
அது போல போகட்டும். என்ன
அட தூமா, அட தூமா.
எங்கேயாவது ஐநூறு ரூபாய் கொடுத்துருந்தா வந்து வாங்காம இருந்தப்பா.
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
அழகர் சிலையழகா.
வா பாப்பா, சரியாக ரெண்டு.
தலையழகா.
ஆ, உங்க பாப்பா என்ன அதுன்னு ஆம்பளைக்கு ஆம்பளைக்கும் என்ன ஆம்பளைக்கு ஆம்பளைக்கு பழக்கம்?
என்ன என்னது என்னது?
ஒரே ஒரே அதை கேக்குற.
ஏய், ஒரு வேளை ஒரு வானவில்லா இருப்பாரோ?
ஓ வானவில் பாயா நீங்க?
ஆமா, வானவில் பாய்ச்சினாங்க.
ஏ டப்பாங்க டப்பாங்க.
என்ன தப்பா? அப்படின்னாலும் ஈரேழு பதினாறு உலகம், ஈரே பலவத்திலே என் தேசம், என் நாடு, அது எந்த நாடு உங்களுக்கு தெரிவாராது.
ஆமா, இரு ஆமா, தேசம் நாடு எந்த நாடு? ஆ, எந்த நாடு?
என்னடா பொறுக்கிறாமா?
உனக்கு தான் வேலை வைக்கிறேன் போ. ஆ, நாடு.
அப்படி இருந்தாலும் இது ஈரேழு பதினாறு உலகத்திலே என் நாடு அது இருக்கக்கூடியது அது வடநாடு.
ஆமா, இரு. ஆ, நாடு எந்த நாடு? ஓ வடநாடு.
அந்த வடநாட்டை தான தகத்தோடு ஆட்சி செய்யக்கூடியவர் நாங்கள் யாரு?
சபாஷ். ஆமா, ஜெயப்புடிய யாரு?
ஒன்னா இரண்டா பத்தா இருபதா?
ஒன்றா பத்தா அட எத்தனை பேரு சொல்லுங்க.
நாங்கள் சொன்னால் உனக்கு தெரிவாரும். ஓடியா
ஆ. ஐயா, ஆமா, ஜெயப்புடிய ஒன்றா ரெண்டா பத்தா இருபதா
வடநாட்டை ஒன்றா இரண்டா பத்தா இருபதா அறுபதாயிரம் பேர்.
ஆனா உம்மால போட்டுக்கணும். பார்த்தான ஒரு சைஸ் கேக்குறேங்க. ஆ, அடச்சி.
அப்படிதான்
ஐயோ புலி தூக்கி போறாங்க, ஐயோ புலி தூக்கி போறாங்க.
டேய் டேய் டேய், அவங்க வீட்டு பிள்ளைய அவங்க தூக்கி போறாங்கடா.
டேய்.
ஓ அவங்க வீட்டு இல்லைங்க, நைட் டைம்ல மாத்திக்கிட்டு தூக்கி போட போறாங்க.
அடையாளம் தெரியாம தூக்கலகத்துல.
அத தூ தூக்கி போடுவா, அதான் சொல்றேன்.
கழகத்துல மாத்தி தூக்கி போட போறானா?
அதான்
ஏன்னா
அவங்க புள்ள அவங்களுக்கு அடையாளம் தெரியாது.
சரிங்க, நீ சப்பு. அது செப்பு செப்பு.
ஓ என்ன பண்றது? என்ன பண்றது நான்?
அட சும்மா சூத்தாச்சு கிடக்காத, சூத்துல அடிச்சு
ஏய் வரட்டும்.
ஐயோ
கிடக்காத, சூத்துல அடிக்காத.
ஏன் மகாராஜா, நீ கூட அந்த வேலை செய்ய ஆரம்பிச்ச.
ஓ
ஆ பகல் செய்யல பின்ன.
ஓ ஏய், அப்படி இருந்தாலும் இதான் வடநாட்டை ஆட்சி வரக்கூடியவர் நாங்கள் அறுபதாயிரம் பேர்.
அட இங்க அடிச்சு கத்துக்கிறிய. ஆமா, ஆ கைக்குடிய. ஆமா, ஆ அடங்க.
அது முதல் போலாவே அறுபதாயிரம் பேருக்கு ஒரே நாம நாம பையா.
ஆ யாருங்க?
அது யாரு? நாங்கள் வெங்கடரதக்காரர்கள்.
ஓ வெங்கல ரதக்காரர்கள்.
அது வெங்கடரதக்காரர்கள் ஆட்சி செய்து வந்தாலும் எனக்கு முன்னாடி மன்னர் மன்னர்கள் மோடி வேதர்கள் முப்பது கோடி எனக்கு அப்புறம் சுந்தரர்
சபாஷ். ஆமா ஆமா. ஆ வேந்தர்கள் ஆமா ஆமா சுந்தரர் என்ன சித்தர். ஆமா வாய் குத்தி.
எனக்கு
ஐயா.
அப்படி இருந்தாலும் இருக்கக்கூடிய இந்த வெங்கடகாரர்கள் எங்கள் எதிரே வரக்கூடிய யாவர் இருந்தாலும் கைகட்டி வாய் பதித்து மாவுடா.
ஆமா ஆமா எதிரே. ஆமா யாவல இருந்தாலும் கையெட்டி வாய் குத்தி ஆ மௌனம் சாதிக்க வேண்டும்.
அப்படி இல்லை என்றால் ஆ மயிரை புடுங்க, உயிரை புடுங்குவார்.
அவரை கீழே மல்லாக்க தள்ளி அவர் மயிரை புடுங்க வேண்டும். உயிர் உயிர் உயிர். ஆமாம்.
அப்படி வாழ்ந்து வருகிறோம்.
ஆ இடத்திலே யார் அழைப்பு?
இன்றைய தினத்திலேயே யாருடைய அழைப்பு? ஏய், என் இஷ்டமான நண்பர் அவர் யாரு?
துரியோதனர். ஆமாங்க. பார்த்தா துரியோதனர்.
துரியோதன அழைப்பு.
ஆமாங்க.
செல்ல வேண்டும், தடுத்து செல்லக்கூடாது.
கேட்க வேண்டும். அடங்க.
என் தம்பி அளவுக்கூடிய, ஏய் என் தம்பி அளவுக்கூடியவர் நாங்க அறுபதாயிரம் பேர்ரா.
யாரு? ஓ ஒத்த
அப்படி அழைத்து செல்ல வேண்டும்.
ம் இருந்த போது ஆ தெரியாதுங்க.
அப்படி இருந்தாலும் உனக்கு கச்சது தெரியுமா? பாந்தலை, சர்ப்பம், நாகம், அரவம்.
தெரியாது. தெரியாது. நோ நோ தெரியாது.
ஓ, இங்கிலீஷ்ல பேசாதடா.
ஏய் கம்யூனிட்டியா?
அள்ளி அள்ளி குத்தவை காந்தா என் அம்போடு விட்டு போகிறேன்.
ஏய், அப்படி இருந்தாலும் நான் சொல்லி வந்தேனே, அது ஒரு ஜீவனை குறிக்கும்.
ஆ போட்ட. ஆமாம். ஆமாங்க. அது என்ன ஜீவன்?
அது கண்ணாலேயே பார்க்கும், அது கண்ணாலேயே கேட்கும்.
கொண்டாலே வாக்கும், கண்ணாலே கேட்கும்.
அது என்னது?
என்ன ஜீவன்?
பாம்பு.
நீ நட்டு வச்சு பாரு பாரு பாருன்னா நான் தப் தப்பால பேச மாட்டேங்க நானு.
ஆ, மாத்தி சொல்ற போறடா பையா, நீ வேணா பாத்துதாங்கிறாங்க எல்லாரும்.
ஆட ம் பாப்ப பாப்ப ம் பாப்பா தான் பாத்துக்கிறா.
ஏய் விஜயகுமாரே, என்ன என்ன பாக்குற?
நீ லைவ்ல பாக்கு.
இங்கிலீஷ் பேசி பின்னாடி மூடு.
அது லைவ்ல பாக்குறான்னு சொல்றேங்க.
ஏங்க ஏங்க அவன் பாக்கிறதோட சரி, வேற எதுவும் பண்ண மாட்டாங்க.
ஆ யா,
ஆமா.
கூட்டிக்க.
அது எனக்கு தெரியும்டா.
ஏங்க ஊர் தேங்காய் நாய் என்னங்க பண்ணும்?
நமக்குள்ள என்ன கிடைக்குது?
ஓ, நைட்டு தான் பார்க்கும்,
ஊர் தேங்காய் நாய் பார்க்கும்.
ஆடா ஆ நமக்குள்ள என்ன கிடைக்குது சகலா?
முட்டி முட்டி பார்க்க ஒண்ணும் பண்ண முடியாது. ஏ யார சகலம் மொத்தையா? ஏய் விஜயகுமாரே, நல்ல பாம்பு பாத்துக்கிறியா?
சரிங்க. தன்னை தனிமை செல்லக்கூடாது. ஆ இல்லைங்க.
நல்ல பாம்பு வாயிடத்துல என்ன இருக்கும்?
ஆமாம். ஆ பல்லு இருக்கும், விஷம் இருக்கும், ஆலகால விஷம்.
அது பல்லடத்துல என்ன விஷயம்? அந்த ஆழகால விஷம் போல.
ஐயா உன்னை பாருங்க, அடிப்படை.
ஐயா மகாராஜா,
ஏ பிரதிகாம்பிகா,
எல்லாம் கேளுங்க. கூத்துக்கு அரை மணி நேரம் ரெஸ்ட். யாரால யூரின் போனா போய் வரலாம். பழைய கேள்வில கிளம்பலாம்.
இந்த பழைய கேள்வியா?
ஏன் மத்தவங்கலாம் வராதா?
அதுக்குதான் அப்புறம் போவ எங்க கேட்டுக்கார பார்த்தா இது பண்ணோன்னு போவாத.
ஏ பையா,
ஐயா உங்கள் பாரதி அரைமேல் குடிய பப்புன் பப்புன்
ஆமா. ஏ ஓ புல் ஆ
பபுல் பபுல்.
ஏங்க அவர் தான் சப்புன்,
ஆ பப்புள் இது தொப்புள் நானு.
அவர் தான் சப்புனுங்க.
அது வேறு. ஐயோ சரிங்க.
ஏய் ஆ ஆமா.
அருமையில் கூடிய காவல ஓட்டோட ஓடி வந்து ஓட ஓட வணக்கம் செய்யுங்க.
ஏய் எழுந்துற பாதார வித்தத்தை ஆதாரமாகவே.
பப்புன் இல்ல.
ஆ.